இந்த கோயில் ramanathapuram பக்கத்தில் thirupullani அருகில் sethukarai போகிற வழியில் இந்த கோயில் இருக்குது. sethukarai வந்து ஏற்கனவே நம்ம பல வீடியோக்கள் சொல்லியிருக்கோம். அது ஒரு மிகப்பெரிய புண்ணியஸ்தலம். ராமர் கால்பட்ட இடம். ராமர் வந்து அவர் தந்தை தசரதருக்கு திதி கொடுத்த இடம். இந்த இடத்துல இருந்தால் ராமர் பாலம் கட்டி இலங்கைக்கு போகிறாரு அப்படிங்கிறது ஐதீகம் சொல்லி நம்ம பல வீடியோக்களை சொல்லியிருக்கோம். இந்த sethukarai போகிற வழியில் ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி, சேதுக்கரைக்கு ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் என்னென்னு கேட்டிங்கன்னா மட்டுப்படா முனீஸ்வரர்னு சொல்லி இந்த எல்லை தெய்வம், அதாவது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு muniswarar, கருப்பசாமி, இந்த மாதிரி காவல் தெய்வங்கள் வந்து காவல் காத்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம முன்னோர்கள் தான் இந்த மாதிரி காவல் தெய்வங்களாக இருக்காங்கன்னு சொல்லி ஒரு பொதுவான நம்பிக்கை இருக்குது. இந்த கோவிலில் வந்து மட்டுப்படா muniswarar அப்படின்னு சொல்லி ஒரு muniswarar இருக்கார். இந்த muniswarar தான் இந்த சேதுக்கரையை வந்து காவல் காத்துக்கிட்டு இருக்கார் அப்படின்னு ஒரு ஐதீகம். இந்த பகுதியில் வர்றவங்க சேதுக்கரையில் திதி தர்ப்பணம் இதெல்லாம் கொடுத்துட்டு போகிறவங்க இதுக்கு முன்னால் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அங்கே தேங்காய் உடைச்சிட்டு இந்த முனீஸ்வரருக்கும் தேங்காய் உடைச்சி கும்பிட்டுட்டு தான் போகணும் அப்படிங்கிறது ஒரு மரபு. எல்லாருமே இங்கே திதி தர்ப்பணம் கொடுக்குறவங்க அங்கேருந்து சேதுக்கரையிலேருந்து வந்து ஃபஸ்ட்டு இந்த விநாயகர் கோயிலில் தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கு பின்னாடி இந்த கோயிலில் இந்த இடத்துல தேங்காய் உடைச்சிட்டு கும்பிட்டுட்டு தான் போவாங்க. அப்படி கும்பிடாம போகக்கூடாது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதனால் கும்பிட்டுட்டு தான் பயபக்தியோடு இந்த முனீஸ்வரரை நினச்சி கும்பிட்டுட்டு தான் போவாங்க. இது வந்து இந்த பகுதியில் தொன்று தொட்டு இருக்கிற ஒரு நம்பிக்கையாகும்.